அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஜி வி பிரகாஷ் அவர்கள் ஒரு திரைப்படத்துல சொல்லுவாரு, ராஜபக்சேன்னு திட்டுங்க பாஸ், அதை விட உலகத்துல மிகப்பெரிய கெட்ட வார்த்தையே இல்லை அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாரு. அந்த கெட்ட வார்த்தைக்கு பிறந்தவன் தான் இன்னைக்கு மாட்டியிருக்கான். கனடாவில் கடந்த வாரம் வந்து ஒரு நினைவு சின்னம் எழுப்பப்பட்டது. அந்த நினைவு சின்னத்துக்காக கனடாவினுடைய அரசுக்கு கடுமையான கண்டனங்கள் தெரிவித்திருக்கிறது இலங்கை அரசு. அது மட்டும் இல்லாம அந்த கெட்ட வார்த்தையினுடைய பிறப்பு, அதாவது இன்னொரு கெட்ட வார்த்தை, அந்த கெட்ட வார்த்தை வந்து என்ன பண்ணியிருக்கு, சில கண்டனங்களை தெரிவிச்சு அப்படிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்னு பொய் பேசியிருக்கு. இதுக்கு நடுவுல உள்ளூர் ஓனா ஒண்ணு மாட்டிருக்கு. அப்ப இந்த நாலு பேரையுமே அடிக்காம விட்டா நல்லா இருக்கு. அதனால எல்லாத்தையும் அடிச்சுட்டு உண்மையான மனிதாபிமானம் மிக்க கன்னட தலைவர்களை பாராட்டி ஆகணும். அதனாலதான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
கனடா நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்டாரியோ மாகாணத்துல பிராம்டன் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதியில கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் தமிழர்கள் வசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த இறுதி போரின் போது கொல்லப்பட்ட தமிழர்களுக்கான ஒரு நினைவு சின்னம் இந்த பிராம்டன் பகுதியில் இருக்கக்கூடிய சிங்குவா கௌசியா அப்படிங்கிற ஒரு பூங்காவில எழுப்பப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே பிராம்டன் மாநகரத்தினுடைய மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் இப்படி ஒரு நினைவு சின்னம் எழுப்பப்பட போகுது அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு. ஒரு வாக்குறுதியாகவே அது தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்தாருன்னு சொல்லலாம். சில தாமதங்களுக்கு பிறகு இந்த நினைவு சின்னம் என்பது ஒரு வழியாக எழுப்பப்பட்டு கடந்த மே பத்து அன்றைக்கு அது திறக்கப்பட்டிருக்கு. பேட்ரிக் பிரவுன் அவர்கள் தான் வந்து அதை திறந்து வைக்கிறாரு. திறந்து வச்சதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை பேசவும் செய்யறாரு. இந்த நினைவு சின்ன திறப்புக்கு இலங்கை அரசு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. குறிப்பாக இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெராத் அவர் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய கனடாவினுடைய ஹை கமிஷனர், கனடியன் ஹை கமிஷனரை தன்னுடைய அலுவலகத்துக்கு வரவழைத்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறார். அதே நேரத்துல இந்த கெட்ட வார்த்தைன்னு சொன்ன இல்லையா, அந்த ராஜபக்சே, அந்த விளக்கெண்ணையினுடைய மகன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு நமல் ராஜபக்சே. அவன் என்ன பேசியிருக்கான்னா, இந்த மாதிரியான ஒரு படுகொலை நிகழ்ந்ததாக எங்கேயுமே நிரூபிக்கப்படலை, அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஒரு நினைவு சின்னத்தை எழுப்புறாங்கன்னா அது கனடாவினுடைய அரசியல் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏன்டா என்ன விசாரணை நடந்துச்சு, எந்த அடிப்படையில் ஒரு ஃபேர் ஃப்ரீ ட்ரையல் நடந்துச்சு, எதன் அடிப்படையில் நீ எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை நிரூபிக்கப்படலைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி நமக்கே கேட்க தோணுது. அப்படி இருக்கும்போது பேட்ரிக் பிரவுன் ஒரு மேயர், அவர் கேட்காம இருப்பாரா? அவர் கேட்டிருக்காரு. அதுவும் நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ராஜபக்சேக்கள் இந்த நினைவு சின்னம் எழுப்பப்படுவதை எதிர்க்கிறாங்கன்னா உண்மையாகவே நாங்கள் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற பொருளாகுது. உண்மையாவே அப்படி ஒரு படுகொலை நிகழலைன்னா நீங்க ஏன் ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய விசாரணை எதிர்கொள்ளக்கூடாது? இரண்டாம் உலகப் போரினுடைய முடிவுல நாசி ஜெர்மனியின் மீது நேச நாடுகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்து நூரம்பெர்க்ல விசாரணை நடத்தினாங்க. நியூரம்பெர்க் விசாரணைன்னே அதுக்கு பேரு. அந்த நியூரம்பெர்க் மூவ்மெண்ட்டை இவர்களை எதிர்கொள்ள விடாமல், அதாவது ராஜபக்சேக்கள் எதிர்கொள்ளாமல் இலங்கை அரசு அவர்களை பத்திரமா பாதுகாக்குது. It's shameful, இது அவமானகரமானது அப்படின்னு பேட்ரிக் பிரவுன் சொல்லி கிட்டத்தட்ட காரி துப்பிட்டாருன்னே சொல்லலாம். இது போக இன்னொன்னு சொல்லியிருக்காரு, crime against humanity committed by the Rajapaksa family. அதுவும் யார் மாதிரி, இதுக்கு முன்னாடி மக்களை கொன்று புதைத்த போல்பாட் மாதிரி, ஸ்லோபோடன் மிலோசெவிக் மாதிரி, ஹென்ரிக் ஹிம்லர் மாதிரி, பிலிசின் கபுகா மாதிரி இவங்களெல்லாம் மாதிரி கிரைம் அகைன்ஸ்ட் ஹியூமனிட்டியை ராஜபக்சே குடும்பம் நிகழ்த்தி இருக்கு அப்படின்னு மிக தெளிவாக பேட்ரிக் பிரவுன் செருப்படி கொடுக்காத குறையா ஒரு செருப்படியை கொடுத்திருக்காரு. இலங்கை அரசு இந்த நினைவு சின்னம் எழுப்பப்பட்ட பிறகுதான் கண்டனம் தெரிவிக்குதான்னு கேட்டா கிடையாது. இதற்கு முன்பு யாழ் பல்கலைக்கழகத்தில் இருந்த அந்த நினைவு சின்னத்தை அகற்றினவர்கள் தான் இந்த இலங்கை அரசு. முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களுக்கும் சரி, இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் சரி எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இப்போ இந்த கண்டனத்தை தெரிவித்திருப்பது அனுரகுமாராவுடைய அரசு. இன்னைக்கு இந்த கண்டனத்தை தெரிவிச்சது அனுரகுமாரா தலைமையிலான ஜேவிபியினுடைய அரசு. ஆனால் போன வருஷம் ஜேவிபியினுடைய அரசு இலங்கையில ஆட்சியில இல்ல, ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசு தான் இருந்துச்சு. ஆனா போன வருஷம் மே மாதம் மூன்றாம் தேதி இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசு, இலங்கை அரசு, அவங்களுடைய இலங்கை தூதரகம் வழியாக மேயர் பேட்ரிக் பிரவுனுக்கு ஒரு கண்டன கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நினைவு சின்னம் எழுப்பப்படக்கூடாது அப்படிங்கிறது உட்பட நிறைய விஷயங்களை சொல்லி அவர்கள் தடை செய்யப்பட்ட இயக்கம் இப்படி எல்லாம் பேசியிருக்குது இந்த இலங்கை அரசனுடைய அறிக்கை. வெளிநாட்டுல இருக்கிற ஒருத்தருக்கு மனிதாபிமான அடிப்படையில நமக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும், நம்ம மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு அநீதிக்கு நீதி கேட்கணும்னு தோணுது இல்லையா? எவ்வளவு நல்ல விஷயம், அவரை கண்டிப்பா பாராட்டணுமா இல்லையா? அதே நேரத்துல நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய சில புல்லுருவிகள் நம்ம காசை வாங்கி நம்ம கிட்டேயே உண்டியல் குலுக்கி நம்ம கிட்ட வசூல் பண்ணி அந்த காசுல உட உடம்பையும் உயிரையும் வளர்த்துட்டு ஓசி சோறு தின்னுட்டு கடைசியில இன்னைக்கு போய் இலங்கையினுடைய அரசுக்கு விசுவாசத்தை காட்டுறாங்க. யாருன்னு தானே கேக்குறீங்க? வேற யாரும் கிடையாது, நம்ம ஊர் உத்தமர்கள் தான், சிபிஎம். ஏன்பா தேவையில்லாம சிபிஎம் திட்டுறீங்க, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்கல்ல. கடந்த மே ஒன்று தொழிலாளர் தினத்தன்றைக்கு உலகம் எப்பவுமே மே ஒன்று அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உலக தொழிலாளர்கள் ஒன்று கூடக்கூடிய நாள் தான் மே ஒன்று. தப்பு இல்லை, கூடலாம், எல்லாரும் கூடணும் தான். ஆனால் மே ஒன்று அன்றைக்கு சிபிஎம் சிபிஎம் உடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஏ ஆர் சிந்து அவர்களை தங்களுடைய பிரதிநிதியாக ஒரு நாட்டுக்கு அனுப்புறாங்க. எந்த நாட்டுக்கு தெரியுமா? இலங்கை. அங்க யாருடைய கூட்டத்துல போய் அவங்க கலந்துக்கிறாங்க தெரியுமா? இலங்கையினுடைய தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய இடதுசாரி என்று சிலரால் நம்பப்படக்கூடிய ஜனத விமுக்தி பெரமுனா, ஜேவிபின்னு ஒரு கட்சி இருக்கு. கடந்த செப்டம்பர் மாதத்துலதான் அந்த கட்சி வந்து பெரிய வெற்றி பெற்று அதிபரானாங்க, பிரதமரானாங்க, பாராளுமன்றத்தையே கலைச்சு விட்டு திரும்ப பாராளுமன்ற தேர்தல் நடத்தினாங்க. அந்த ஜேவிபியினுடைய கூட்டத்துல, அந்த என்பிபி நடத்துற கூட்டத்துல, கொழும்புல நடந்த அந்த கூட்டத்துல சிபிஎம் உடைய மத்திய குழு உறுப்பினர் ஏ ஆர் சிந்து போய் கலந்துக்கிறாங்க. போயிட்டு அந்த அம்மா என்ன பேசுது? காம்ரேட், நாம காசா மக்களுக்கு வந்து நீதி வாங்கி கொடுக்கணும், பாலஸ்தீனியம் என்கிற தனி நாடு உருவாக வழிவகுக்கணும், அதுக்கு நாம தான் பாடுபடணும், அதுதான் நம்முடைய இலக்கு அப்படின்னு பேசுறாங்க இந்த A R Sindhu.
We stand in solidarity with the people of Gaza, Palestine, and reiterate our commitment.
என்பிபியினுடைய கூட்டத்துல அனுரகுமாரா பக்கத்திலே உட்கார்ந்துருக்காப்ல. நான் தெரியாம தான் கேட்கிறேன், இதே அதே மண்ணுல, அதே கொழும்பு மண்ணுல, காலூன்றி நிற்கக்கூடிய கொழும்பு மண்ணுல நடந்த அந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும், காசா படுகொலைக்கு நீதி வேணும்னு கேட்கறீங்களா? அதே மாதிரி இதுக்கு நீதி வேணும்னு கேட்கலாம்ல? கேட்க முடியுமா உங்களால?
முடியாது. அதே மாதிரி அந்த மண்ணில் மக்கள் போராடிய தமிழ் தேசிய இன விடுதலைக்கான போராட்டத்தை அங்கீகரிக்கணும், அவர்களுக்கென ஒரு தனி நாடு கிடைக்க வேண்டும்னு இந்த ஏஆர் சிந்துவால சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா பாலஸ்தீனிய நாடு அமையணும். நான் தெரியாம தான் கேட்கிறேன், அவங்களுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? பாலஸ்தீனியம் மத்திய தரைக்கடல் பகுதியில இருக்கு. ஆனா சொந்த நாடு, நீ உண்டியல் குலுக்கி வாழ்ற சொந்த இன மக்கள், அவங்களுக்கு உன்னால உண்மையா இருக்க முடியல. நீ எல்லாம் எதுக்கு அரசியல் நடத்திட்டு இருக்க? உனக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே இல்லைன்னு தெரியும். சரி, இப்ப இவங்களெல்லாம் கேட்டு பிரயோஜனம் கிடையாது. ஏஆர் சிந்து எனக்கு தெரிஞ்சு அவன் தமிழ்நாடு மாதிரி தெரியல. சிபிஎம் உடைய மத்திய குழு அனுப்பியிருக்கு. சிபிஎம்க்கு தமிழ்நாடு ஒரு கிளை இருக்கு இல்லையா, சிபிஎம் தமிழ்நாடு. அந்த கிளை அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல ஏஆர் சிந்துவுடைய உரைய ஒரு ஒரு நிமிடத்துக்கு ஷார்ட்ஸ் வடிவத்துல போட்டிருக்காங்க. சரி, நானும் இந்த ஷார்ட்ஸ் வடிவத்துல போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த நான் சொன்ன தகவல்லாம் வருது. இது போக ஒரு யூடியூப் லிங்க் கொடுத்துருக்காங்க. யூடியூப் லிங்க் டச் பண்ணா அந்த வீடியோ பிரைவேட்ல இருக்கு. ஏன் வீடியோ பிரைவேட் பண்றீங்க? ஏன்னா வீடியோ பிரைவேட் பண்ணலன்னா நம்மெல்லாம் அந்த வீடியோவை எடுத்து டவுன்லோட் பண்ணி போட்டு நார் நாரா கிழிப்போம், சமூக வலைத்தளத்துல சிபிஎம் கழுவி ஊத்துவோம்னு சிபிஎம்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த வீடியோ பிரைவேட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இப்ப அதை பிரைவேட் பண்ணீங்களா, அந்த ஒரு நிமிஷத்தை விட்டுட்டீங்க. அந்த சிபிஎம் உடைய சிபிஎம் தமிழ்நாடுனுடைய சமூக வலைத்தள பக்கத்துல அனுரகுமாரா அவருடைய புகைப்படம் இருக்கு. இந்த அனுரகுமாரா யார் தெரியுமா? அவன் என்னமோ கம்யூனிஸ்ட், அவன் பெரிய வந்து என்ன சொல்றது, பெரிய பொது உடைமை புரட்சியாளன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி, நான் செப்டம்பர் மாதத்துல அதிபரானா, அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்துல சிங்கள பகுதிக்கு பிரச்சாரம் போகும்போது நாங்கள் கடந்த காலங்களில் நிகழ்ந்த போர்க்குற்றங்களுக்கு யாரையும் தண்டிக்க மாட்டோம், தண்டனை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சிங்கள பகுதியில பிரச்சாரம் பண்ணவன் இந்த அனுரகுமார். இவன் ஒரு பொது உடைமையாளனா? இப்ப நம்ம யார்கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு இதெல்லாம்? சரி, சிபிஎம் உடைய தலைமை ஐயா பேபி அவர்கள், அவர் சங்கம் வளர்த்த மதுரையில அவர் வந்து ஒரு மலையாளி வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இதுக்கு எதுக்கியா வந்து தமிழ்நாட்டுல கூட்டம் நடத்துனீங்க? பேசாம கொச்சியிலே இல்ல திருவனந்தபுரத்துல நடத்தி இருந்தா நாங்க விட்டுருப்போம். அதை விட்டுட்டு ஒரு மலையாளியை தேர்ந்தெடுத்தது மதுரை தான் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. சரி, நம்ம அவரை கேட்க முடியாது, விட்டுருவோம். சிபிஎம் உடைய தமிழ்நாடு தலைமை ஐயா மாநில செயலாளர் ஐயா சண்முகம் ஐயா இருக்காரு. ஐயா சண்முகம் ஐயா, சோறு தான் திங்கிறீங்களா, சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறீங்களா அப்படின்லாம் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. சிபிஎம் கட்சியுடைய தலைமை முதல் அடிமட்ட தொண்டன் வரை எல்லாத்தையும் இந்த கேள்வியை கேட்க வேண்டியதா இருக்கு. சொந்த இனத்துக்கு துரோகம் பண்ணிட்டு சிங்களம் கூட போய் கை குலுக்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? சிங்கள அனுரகுமாராவோட சிங்கள இனவெறிக்கு, சிங்கள முதலாளிகளுக்கு, சிங்கள இராணுவ ஆளும் வர்க்கத்திற்கு கைக்கூலியாக மண்டியிடக்கூடிய ஒருவன், அவங்கிட்ட போய் கை குலுக்கிட்டு வர்றீங்க. அவன் உண்மையான கம்யூனிஸ்டா? சரி, நீங்களே உண்மையான கம்யூனிஸ்ட் இல்லை, நீங்க அவங்க கூட போய் சேர்றதுல ஒன்றும் அதிசயம் இல்லை. நீங்களும் உண்மையான கம்யூனிஸ்ட் கிடையாது, அவனும் உண்மையான கம்யூனிஸ்ட் கிடையாது. ஆனா கொஞ்சமாவது மனிதாபிமானம் வேண்டாம்? சொந்த இன மக்களுக்கு துரோகம் பண்றோங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி வேண்டாம்? இந்த மண்ணில் தானே உண்டியல் குலுக்கி சம்பாதிக்கிறீங்க. இந்த மண்ணில் உண்டியல் குலுக்கி சம்பாதிச்சுட்டு இந்த அந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இங்க இருந்துகிட்டு இங்க குப்பையை கொட்டுற கேரளாவுக்கு ஆதரவா பேசுது, இங்க இருந்து கனிம வள கொள்ளையை நடத்திட்டு இருக்கக்கூடிய கேரளாவுக்கு ஆதரவா பேசுது, அதே மாதிரி இப்ப சிங்களனுக்கு ஆதரவா பேசுது. இன துரோகம் ஒண்ணு உங்களுக்கு என்ன புதுசா? சிபிஎம்க்கு இன துரோகத்தை சொல்லியா கொடுக்கணும்? நம்ம உடம்புலயே ஒட்டிக்கிட்டு நம்முடைய உடம்பையும் உசுரையும் உறிஞ்சி வாழக்கூடிய உண்ணிகளை வந்து ஒட்டுண்ணின்னு சொல்லுவோம்ல, இனிமேல் தமிழ் அந்த வார்த்தையை பயன்படுத்தவே வேண்டாம்.
அந்த ஒட்டுண்ணிங்கிற வார்த்தையை அழிச்சிட்டு சிபிஎம் எங்க எழுதினாலும் இனிமேல் ஒட்டுண்ணிங்கிற வார்த்தைக்குள்ள சிபிஎம்னே சொல்லிருங்க. அவங்க ஒரு சிபிஎம் பா அப்படின்னு சொல்லுங்க. சிபிஎம்னா ஒட்டுண்ணி, ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வாழ்க்கையை தான் இந்த சிபிஎம் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு. எந்த விதத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பது படுகொலைக்கு இந்த சிபிஎம் வந்து தமிழர்கள் பக்கம் நிக்குது, நீதி கேட்குது? இப்ப இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த கண்டனம் தெரிவித்ததற்கு இலங்கையினுடைய அரசியல்வாதியாக எம்பியாக இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. உண்மையாகவே அப்படி எந்த படுகொலையும் நிகழலைன்னா நீங்க ஏன் ஒரு சுதந்திரமான சர்வதேச குற்ற விசாரணைக்கு ஒத்துழைக்க கூடாது? ஏன்னா உண்மையாகவே அப்படி ஒண்ணு நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதனாலதான் நீங்க பயப்படுறீங்கன்னு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொருத்தர் இன்னொரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது என்னன்னா, உண்மையாகவே இலங்கை அரசு அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு உறுதியா நம்புனா அவங்க ஏன் ரெண்டாயிரத்தி பதினைந்துல யூஎன்ஹெச்ஆர்சியில கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு ஏன் ஒரு சர்வதேச விசாரணைக்கு உடன்படக்கூடாது அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த கேள்வியெல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பல வருடங்களாக இருக்கக்கூடிய கேள்விகள். இந்த கேள்விகளை இலங்கை அரசை கேட்டு கேட்டு நாமளும் ஓய்ந்துட்டோம். மே மாதத்தினுடைய அந்த வலிதோய்ந்த துயரம் நிறைந்த நினைவுகளுக்கான முதல் காணொலி இது. நான் நிறைய காணொலி பண்ணணும்னு திட்டமிட்டிருந்தேன். என்னால வந்து இப்போதைக்கு தான் காணொலி பண்ண முடிஞ்சிருக்கு. நான் அடுத்தும் இன்னொன்று ரெண்டு மூணு காணொலிகள் வெளியிடுவேன். அதனால காணொலிகளை முழுமையா பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த தகவல்லாம் தெரியணும், இந்த மாதிரியான அரசியல் கேள்விகளெல்லாம் அவங்க மனசுலையும் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலிகளை பகிர்ந்து இதை கட்டாயம் பார்க்கும்படி வலியுறுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.